ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் பார்த்தோம்னா அவங்க வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஜனங்களே காணலை, என்னது ஒருத்தர் கூட வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து மேனேஜரும் சிபியோட ஃப்ரெண்டு வராங்க. என்ன தமிழ், நம்ம எதிர்பார்த்தபடி யாருமே வர காணல, அங்கே பாரு ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப நேரமாக நின்று அவங்க வந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களே தவிர மற்றபடி ஒருத்தருமே காணலையே. இப்படி போயிட்டு இருந்துச்சாக்கி அப்புறமா வந்து ஜனா இது இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பேராகி போயிருமே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ மீடியாக்காரங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா சும்மா விட மாட்டாங்க. அப்புறமா நம்ம வந்து ரொம்பவே வந்து அசிங்கப்பட்ட மாதிரிக்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் சொல்கிறாங்க, அப்படி கண்டிப்பாக நான் விட மாட்டேன் அப்படிங்கும்போது இப்போ என்னதான் பண்ணுறதுக்கு மேடம் அப்படின்னு மேனேஜர் கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் இது நல்லா தான் இருக்குது அப்படிங்கும்போது ஓகே ஆகுமான்னு சொல்லி கேட்கவும் கண்டிப்பாக ஓகே ஆகும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்போ மேனேஜரும் சிபியோட ஃப்ரெண்டு வந்து அவங்க மைக்கில் சொல்லி ஆரம்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரிக்கு இந்த சாப்பாடெல்லாம் வந்து அதாவது நீங்கள் வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா இவ்வளோ ரூபா ஆகும், ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு அது எல்லாமே வந்து ரேட்டு கம்மியாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டை வந்து அவங்க சொல்லவும் இதை கெட்டதுமே எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கவும் இதை பார்த்ததுமே உடனே அவங்க மேனேஜரும் சிபியோட ஃப்ரெண்டு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நீ கொடுத்த ஐடியா நல்லாவே ஒர்க் அவுட் ஆகி போச்சு அப்படிங்கும்போது ஒரு தடவை சொல்லிட்டு வந்துட்டா போருமா, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இரு, அப்போ தான் ஜனங்க இன்னும் வர ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் அதை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தமிழோட அப்பா வந்து அங்கே வராங்க. அப்போ உங்க கூட ரெண்டு பேர் வரவும் உடனே ஐயா நம்ம இங்கே போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழோட அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குது ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கூட உள்ளவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க ஐயா, இந்த சாப்பாடெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் தான் கிடைக்கும், அங்கே போய் நம்மளால சாப்பிட முடியுமா என்ன, அவங்க அந்த அளவுக்கு விற்பாங்க, ஆனால் இங்கே வந்து இன்னைக்கு ரேட்டு கம்மியாக அந்த சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி இருக்கும், நம்ம இன்னைக்கு இங்கே போய் சாப்பிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்கவும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பாவும் கூட ரெண்டு பேரும் வந்து அங்கே வராங்க.
அப்போ தமிழ் அங்கே பக்கத்தில் இருக்கவும் அவங்க பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் வந்து திரும்பி இருக்கிறனால அவங்க கவனிக்காம அவங்க போயிட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க இசையும் த அவங்க தேனும் வராங்க. உடனே வந்து தமிழ் வந்து இசைக்கிட்ட சொல்கிறாங்க, இசை உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு இசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அந்த நேரம் பார்க்க அங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபியை பார்த்ததுமே இசை வந்து அவங்க புஷ்பா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே சிபி வந்துருந்தாங்க. என்ன இசை இங்கே வந்திருக்கிறியா, உனக்கு என்ன வேணும்னு கேளு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்கவும் உடனே இசையும் சரி அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு இசை, மாமாவுக்கு நிறைய வேலை இருக்கும், அதனால நீ தேனு கூட போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இசை கூட இருக்கிறத விட எனக்கு என்ன வேலை இருக்குது, வா இசை நாம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசையை அழைச்சிட்டு போகவும் அப்போ அவங்களுக்கு பலூன்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இசை வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ தேன் வந்து சொல்றாங்க, பாத்தியாக்கா மாமாவுக்கு இசை மேலே எவ்வளோ பிரியம்னு, அதே மாதிரிக்கு ஓமலையும் அவருக்கு லவ் இருக்குது அப்படிங்கும்போது இங்கே பாரு இப்படிலாம் நீ சொல்லிட்டு இருக்காத, அதெல்லாம் அவருக்கு என்னை கண்டாலே பிடிக்காது அப்படிங்கும்போது இங்கே பாரு உன்னை அவர் விரும்ப தான் செய்தாரு, ஆனால் அது வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் உங்ககிட்ட பேசினாலும் சரிதான், சண்டை போட்டாலும் சரிதான், ஆனால் அவர் மனசுக்குள்ள ஃபுல்லாக நீ தான் இருக்கிற, கண்டிப்பாக அது ஒரு நாள் அவர் வெளிக்காட்டுவார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இசை வந்து பார்த்தோம்னா அவங்க சிபி கூட விளையாடிட்டு இருக்கும்போது தமிழ் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ குறிஞ்சிநாதன் வந்து வெண்பா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இங்கே நல்லா கூட்டமாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அது எப்படி நான் நடக்க விட்டுருவேனா என்ன, இன்னைக்கு அவளை அசிங்கப்படுத்தாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா குறிஞ்சிநாதன் வந்து ஒரு அதி அதிகாரியை அனுப்புறாங்க. அந்த அதிகாரியை அங்கே வராங்க. வந்ததுமே இது உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே ஜானு அங்கே வராங்க. வந்ததுமே எதுக்குங்க ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க, நீங்க அளவுக்கு அதிகமான கூட்டத்தை நீங்க கூட்டி வச்சிருக்கிறீங்க, இதனால தேவையில்லாத பிரச்சனை தான் வரும், அதனால இது உடனடியாக நீங்க ஸ்டாப் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானு தமிழ் சிபி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வெண்பா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க இப்படி மட்டும் நீங்க ஸ்டாப் பண்ணலைன்னா அப்புறமா நான் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இது கெட்டதுமே தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜானுமா இது எல்லாமே வந்து அந்த குறிஞ்சிநாதனோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ உடனே ஜானுவுக்கும் புரியுது, ஆமா தமிழ் சொல்றது கரெக்டு தான், இது எல்லாமே குறிஞ்சிநாதனோட வேலை தான், நம்ம இது ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கண்டிப்பாக வந்து அதை தடுத்து நிறுத்ததுக்காக தான் இவன் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவர் வந்து குறிஞ்சிநாதன்ட்ட பேசிட்டு இருக்கிறாங்க அந்த அதிகாரி. அப்போ தமிழ் வந்து அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சார் யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், கேட்டது மட்டும் இல்லாமல் வீடியோவும் எடுத்து வச்சிருக்கிறேன், இதை மட்டும் இப்போ பிரஸ்காரங்கிட்ட காட்டினோம்னா என்ன ஆகும்னு தெரியுமா, உங்கள் வேலையும் போகும், அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுவீங்கன்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே அந்த அதிகாரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நீங்கள் அப்படிலாம் சொல்லிடாதீங்க மேடம் அப்படிங்கும்போது அப்போ உடனடியாக நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, நீங்கள் இந்த மாதிரி பேசினதெல்லாம் வந்து நான் வந்து வெளிக்காட்டினோம்னா அப்புறமா உங்களுக்கு தான் இது வந்து தேவையில்லாத பிரச்சனையாக முடியும் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் வந்து அதாவது பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்து சாப்பிட முடியாத ஏழை எளிய மக்களுக்காக வந்து இன்னைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் வந்து குறைஞ்ச ரேட்டில் நாங்கள் உங்களுக்காக கொடுக்குறோம். அதை போய் நீங்கள் இப்படிலாம் தடுத்து நிறுத்துறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கு அப்படின்னு தமிழ் சொல்லவும் இது கெட்டதுமே அந்த அதிகாரியால் எதுவுமே பண்ண முடியல. மேடம் எங்களை மன்னிச்சிருங்க மேடம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகவும் அடுத்து ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நல்ல வேலை செஞ்சிருக்கிற, நீ மட்டும் இந்த மாதிரிக்கு பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து நம்மளால இது ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. பாரு அங்கே ஜனங்களுடைய மனசும் அந்த முகத்தையும் பாரு, அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ நிறைய பேர் வந்து ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, மேடம் இந்த மாதிரிக்கு சாப்பாடை பெரிய பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிட முடியும், ஆனால் எங்களுடைய பட்ஜெட்டுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு சாப்பாடை வந்து ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரிக்கு நீங்கள் அடிக்கடி செய்வீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து ஜானு கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் அவங்க கூப்பிடுறாங்க, தமிழ் இது எல்லா பெருமையும் ஒன்று தான் சேரும் அப்படின்னு தமிழ் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் சொல்கிறாங்க, என்னால் ஒருத்தி மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக கூட்டாக சேர்ந்தனால தான் இந்த அளவுக்கு இதை வந்து உண்மையிலேயே வெற்றிகரமாக நம்ம கொண்டுட்டு போக முடியுது அப்படிங்கவும் ஜானுமா இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமான்னு கேட்கும்போது சொல்லு தமிழ் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம அடிக்கடி பண்ணுனாக்கி ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா தமிழோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் சரி நீ இதை கவனிச்சுக்கோ, நீயும் சிபியும் நாங்கிறது கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ தமிழோட அப்பா அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ இசையை தான் காட்டுறாங்க. இசை வந்து பலூன் வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது பலூன் வந்து பறந்து போகுது. உடனே இசை வந்து அந்த பலூனை பிடிக்கிறதுக்காக வரும்போது கரெக்டாக தன்னுடைய அப்பா அங்கே இருக்கிறத வந்து அவங்க பக்கத்தில் தான் அந்த பலூன் வந்து விழுருது. அதனால இசை தன்னுடைய அப்பாவை பார்த்துருவாங்களா, பார்த்ததுக்கு அப்புறமா அங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.